வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான காணொளி ஒன்று தான். என்ன காணொளி என்று பார்த்தீங்கன்னா கச்சான் பிடுங்கி வைக்க போகிறேன். இப்போ எங்களோட இடத்துல கச்சான் பிடுங்கப்படுது பாருங்க. இங்கே கொண்டல் மரம் பூத்து இருக்குது நல்லா. இந்த கொண்டல் மரம் பூக்கிற காலம் வசந்த காலம்னு சொல்கிறேன். அந்த வசந்த காலத்தில் இங்கே கச்சான் பிடுங்கப்படுது. இந்த கச்சானை பிடுங்கி தான் இன்றைக்கு அவிச்சு எல்லோரும் சேர்ந்து சாப்பிட போகிறோம். கச்சான் பிடுங்கி கொண்டு போய் கொஞ்சம் நிறைய பிடுங்கி ஆச்சுது. பிடுங்கி அங்கே மிச்சம் கச்சான் ஆய்ப்படுது, மரத்துலேருந்து பிரித்து எடுக்கிறது எல்லாம் இது செஞ்ச இது இருக்குது. மிச்சம் மிஞ்சால பிடுங்கப்படுது. அப்படி அவங்க கச்சானை பிடுங்கி கொண்டே வீட்டை வச்சு அவிச்சு சாப்பிடுவோம் எல்லோரும் சேர்ந்து. அப்படியே இப்போ தான் புதுசாக எங்களோட வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே லைக் பண்ணி மோட்டிவேஷன் பண்ணி விடுங்க. அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதில் பார்த்தீங்கன்னா கச்சாங்காணிக்கு நடுவில் தேசி மரம் நிற்கி. தேசி மரம் இப்போ தான் காய்ச்சிருக்குது, இன்னும் பழுக்க இல்லை.
வா வா புடுங்க எல்லாரும். கச்சான் பிடிங்க எடுக்கலாம். ம் அது சொல்லி இந்த கச்சானை பிடுங்குறோம். எல்லாரும் கொண்டு போய் சேர்ந்து அவிப்போம். பாருங்க கச்சான் எப்படி இருக்குண்டு. இதை அவிச்சு சாப்பிட்டா தான் இந்த பிடுங்கின அதில் களைப்பு தீரும் எங்களுக்கு. இப்போ எல்லாரும் சேர்ந்து பிடுங்குறோம். நாங்கள் அப்படியே போய் இதை கொண்டு கொஞ்சம் நான் ஆஞ்சி போட்டு சாப்பிடுவோம். நீ அவிச்சேன்னா இது நாட்டு கச்சான் எங்கட கச்சான் அவிச்சு சாப்பிட்டா ஒரு டேஸ்ட் தான் உண்மையாக. மற்ற கச்சானெல்லாம் விட இது சின்ன சின்ன கச்சான் தான் உண்மையாக அவிச்சு சாப்பிட தரமாத்தான் இருக்கும். வாங்க எல்லோரும் கொண்டு அவிச்சு சாப்பிடுவோம். ஆனால் எல்லோரும் சேர்ந்து அவிச்சு சாப்பிட்டாலும் அது ஒரு டேஸ்ட், அப்படி அது ஒரு வித்தியாசமான ஒரு இதாக இருக்கும். பாருங்கள் கச்சான் எப்படி இருக்குண்டு. ஏன் இதை கொண்டு எல்லோரும் சேர்ந்து நாங்கள் ஆய்வோம். வேணா ஆஞ்சி போட்டு உப்பும் போட்டு அவிச்சு சாப்பிட்டோம்டா சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா கச்சா எல்லாத்தையும் பிடுங்கி கொண்டு போகப்படுது வீட்டை. இங்கே அடுப்பண்ண மில்லியண்டபடியாக வீட்டை தான் கொண்டு போய் வச்சு அவிச்சு சாப்பிடுவாங்க. நான் பிடுங்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டை கொண்டே அப்படியே அவிச்சு சாப்பிட்டு மிச்ச காணொலியை தொடருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பிடுங்கின கச்சான் எல்லாத்தையும் தூக்கி மோட்டர் பைக்கில் வச்சாச்சு முன்னுக்கு.
பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்கள் இருக்கிறபடியாக ரெண்டு மோட்டர் பைக்கில் போய் பிடிங்கி கொண்டு வரோம். ஒரு மோட்டர் பைக்கில் போய் பிடிங்கி கொண்டு வர கச்சான் காணாதண்டபடியாக ரெண்டா அங்கேருந்து பிடுங்கி கொண்டு வந்த கச்சானை போட்டு அங்கே ஆய்படுது.
காஞ்சி களைச்சிருக்கிறாங்க அவங்களே காட்டுங்க. ராஞ்சி போய் பிடிச்சி களைச்சி
அந்த கச்சான் எல்லாத்தையும் இதெல்லாம் போட்டு எல்லோரும் மாஞ்சி கொண்டு இருக்கணும்.
அந்த கச்சா நாங்கள் டக்குன்னு அவிச்சு சாப்பிடுவோமா?
சொல்லி சொல்லி மூட்டுங்க.
நீங்க சொல்லி சொல்லி
இதில் பார்த்தீங்கன்னா அஞ்ச கச்சானை கொண்டு போய் காய போடப்படுது. நல்லா வெயிலுக்க போட்டால் தான் காஞ்சி வரும் நல்லா.
ஆனா அது கச்சான் நினைக்காடி அப்படி காஞ்சி போய்ங்கிறாரு கச்சான்.
அப்ப அந்த ரெண்டு இது கொட்டிட்டு
என்ன கொஞ்சம் பொழுது ஒரு மாதிரி என்ன கேட்கணும் என்ன
இதான் கிடக்குது. அந்த
சும்மா நோமரா பின்னால் முடிச்சு போவோம். நாளை காலை காற்று தானே அன்னைக்கு முதல் பிரச்சனை எனக்கு வந்து இழுத்து கொடுத்து எனக்கு இருங்க பின்னர் பிறகு
போடுவோம்.
இந்த கழுத்தை வெட்டி போட்டு என்ன கூப்பிடுங்க, நான் கொண்டு போறேன்.
இந்த மனுஷனை அண்ணா கதைப்பான் ஒளிச்சு மறைச்சு அப்படி எல்லாம் கதைக்கிறாங்க.
அங்கே அது அதே அது சொல்லி எடு.
அப்படி
அது அது அடுப்பு ரெண்டு விடாம
அடுத்த
எடுத்து போட்டு இந்த பிறகு
இது தான் எடுக்கணும். சிலதில் இது போடலாம்.
ஆ
சும்மா காய்ச்சி காய்ச்சி எடுக்கிறதா ஊடு கூட.
இந்த கச்சானுக்கு முதலாளி வேற தானே?
இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு மூட்டியாச்சு. நீ பானையை வச்சு அவிக்கிறதா கச்சான்.
வாங்க வாங்க.
நான் ஓட்டுறேன். சத்தமெல்லாம் கேட்கும்.
கச்சானை கழுவி துப்புரவுப்படுத்தணும். முதல் துப்புரவுப்படுத்தினா தான் அவிச்சு சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற மண் இருக்குது நிறைய, மண் எல்லாத்தையும் படியாக கழுவுவோம். கழுவினா தான் கச்சான் சுத்தமாக இருக்கும். அதுக்கு தான் நாங்கள் அவிக்கிறது தானே, அப்படியே அவிச்சு சாப்பிடலாம். முதல் கழுவுவோம் படி வேணாம். அங்கால அங்கால அடுப்பும் ரெடி பாருங்க, அடுப்பும் எரிஞ்சிட்டுது, எரியுது அடுப்பு. அப்போ நாங்கள் இனி கச்சான் இந்த இந்த சட்டிக்கு போடுங்க.
அதுல போட்டு வா.
மறுபடியும் உறைஞ்சி கழுவணும் கச்சான்.
என்ன கழுவத்தான்
மண் மண்ணெல்லாம் கழுவணும் புள்ள.
மண் இருந்தா அப்புறம் சாப்பிடக்க கடிபடும் இல்லை மண்ணெல்லாம்.
மண் கடி வரும், அதுதான்
ஓ,
காய்ச்சி காய்ச்சி.
அப்ப மண் இல்லாம கழுவணும் வடிவா. சரியோ?
கழுவி வச்சு கூட தண்ணிங்களோ
மண் இருக்கக்கூடாது, கஞ்சல் இருக்கக்கூடாது.
பாருங்க. கச்சான் சாப்பிட்றதுக்கு நிற்கிற ஆட்கள் இருக்கா பாருங்க, எப்படி இருக்கிறேன். இங்கே
கழுவுறாக்கள் ஒரு ஆள் தான், ஆனா சாப்பிட்றாக்கள் தான் கூட.
நிறைய பேர் என்ன கச்சான் சாப்பிட்றதுக்குரிய ஆவல். அடுப்பு மாதிரி இது நீட்டாக கச்சானை நாங்கள் அடுப்பில் வைக்க போகிறோம். ரெண்டாம் தடவை இருக்கா நீட்டாக கழுவினா தான் அந்த கச்சான் சூப்பராக இருக்கும். வடிவாக இருக்குல்ல வாங்க பாருங்க எப்படி இருக்கிறது. இந்த கஞ்சல் அந்த கஞ்சலையை மட்டும் கஞ்சல் தண்ணி எல்லாம் ஊற்றி கழுவணும். அப்போ கழுவுங்க இருக்க ஊற்றும் நல்லா இருக்கு. நான் இப்போ வெள்ளையாக வந்துட்டு மண்ணெல்லாம் கழுவுப்பட்டு
நல்லா வெள்ளையாக வந்துட்டு ரெண்டு வாரம் கழுவியாச்சு தாங்க,
ரெண்டில் மூணு தரம் கழுவியாச்சு.
மூன்று வாரம் கழுவியாச்சு. நான் இப்போ பார்க்கல போல அடக்கு வடிவா.
உண்மையாக கச்சான் கழுவினா கடைசியாக இருக்கா உப்பு போட்டு கழுவணும். கழுவினா தான் அது நல்லா இருக்கும் கச்சான். ம் உப்பு கொஞ்சம் போடுங்க. போட்டு கழுவினா அந்த ஊற்றியெல்லாம் வெட்டி கொண்டு வந்துடும், வெடுபட்டுரும் கச்சான். உப்பு இப்போ விலை தான் எங்கள்கிட்ட முந்நூறுரூவா கிலோ போகுது. அப்போ உப்பையும் கணக்கு பாவிக்க இயலாது. மற்ற உப்பு கணக்கு பாவிச்சாலும் உடம்புக்கு கேடு தானே.
உப்பு போடுறோம் பாருங்க, உப்பு போடுறோம்.
ம் உப்பு கொஞ்சம் போட்டு கழுவுங்க விளையாடு. ம் காணும் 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 காணும்.
கழுவுங்க, உப்பு போட்டாச்சு.
கச்சான் நல்ல வெள்ளையாக நீட்டாக இருக்கும். அந்த மண்ணெல்லாம் கொட்டிட்டு நல்லா இருக்கும்.
இனி பானைக்குள்ள
நீ அவிக்கிற பானைக்கு இந்த பானைக்குள்ளே போடுவோம். கச்சான் சொல்கிறது நிலக்கடலை என்று சொல்கிறது எல்லாம் தான், எல்லாம் ஒன்றுதான். ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிடுவோம் கச்சானை. சரி, இதுக்கு அடுப்பில் வைக்கணும். உப்பு போ உப்பு போடுறது இல்லை. உப்பை கொஞ்சம் உப்பு வைக்க நல்லா கொதிக்க உப்பு போட்டால் தான் அது இதாக இருக்குது. ம் சரி, தூக்கி போடும், தூக்கி தூக்கி.
ஓகே.
கண்ணை கொடுப்போம்.
ம் சரி, ரெடி. கச்சான் ரெடியாக போகுது. பாருங்க எங்கள் இடம் அப்படி சூழலான இடம் இவ்வளோ நீட்டாக இருக்கு பாருங்க. தேசி தேசி எல்லாம் நிற்கிது, தேசி எல்லாம் நிறைய நிற்கிது.
இந்த பாருங்க, இவ ரோசியக்கா
இப்போ பார்த்தீங்கன்னா அளவான உப்பை போடணும், கச்சானுக்கு அளவான உப்பாக போடணும் பார்த்து.
சித்தப்பா, இவர் குரங்குமணி குஷ்பு, இவர் வடிவா வீரபலன் நெடுமரத்தில் ஏறி இருக்கிறார். இங்க எங்களோட டீச்சர் டீச்சர் கச்சானாயிரா. இந்த இதான் ஓனர் இந்த கொடியன்.
வாங்க வாங்க சாப்பிடுவோம்.
அதோட அவ
வாங்க
நான் மறந்தார்.
வீட்டுக்காரி நைஸா தேத்தனி ஊத்தி கொண்டு வந்துட்டா.
வா வா.
ஓ
கச்சானோட தேத்தனி குடிக்க போறோம். சொல்லுங்க.
காய்ச்சி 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 சாப்பிடுவோம். கச்சான கச்சான பற்றி சொல்லுவோம்.
அது சுடுது. இந்தாங்க.
கச்சான் சரியான சூடாக இருக்குது, கொஞ்சம் பார்த்து பார்த்து சாப்பிடுவோம். கவனமா ரோஸ் நிறைய
அவசரப்பட்டு உடைச்சு வாயில போடாங்க, சுடுவது.
நாட்களும் அப்புறத்தை ஏற்படுத்தி போடாங்க.
ஆறுதல. ஓ, அப்புறம் திரும்ப கச்சான் சாப்பிடணும்.
உங்க வலிக்குன்னு பார்க்கலாம். இந்தாங்க இந்தாங்க கஜானா இந்தாங்க.
உங்கள் அம்மாவோட தர வேண்டி சாப்பிடு.
ம்
ஓ வேண்டி சாப்பிட்றேன்டா.
அது பவுடர் போட்டு எடுக்க சரியா?
வேண்டி சாப்பிட்றேன், தான் சாப்பிடுவான்.
யாரும் உடைச்சி யாரும் உடைச்சி தந்தீங்கன்னா நான் சாப்பிட்டு கொண்டே இருப்பேன். ஓடிதில்ல
வச்சு சாப்பிட்டாதான் நான் வந்துட்டு.
சம்பளத்தை தான் நாங்களை பிடிக்கணும். இன்னும் கொஞ்ச நேரம் போனா தப்பி தாங்கன்னு கேட்பாரு.
இருக்குது இல்லையோ? எனக்கு இருக்குது. எல்லாருக்கும்.
அவட்ட கொடுத்துட்டு
இந்தா இந்தா.
வறுத்த வச்சாண்டா நிறைய சாப்பிடலாம், அவிச்ச வச்சாண்டா சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம் நிறைய.
ம் அவற்றை வச்சா தொடர்ச்சியாக சாப்பிடலாம்.
விசால பித்தம் இல்லை, நல்லா சத்து நிறைய சாப்பிடலாம், ஒன்றும் செய்யாது.
என்ன எல்லாரும் சத்தமாக சாப்பிட்றது டேஸ்டாக இருக்கும். என்ன
ஆ,
வாய்க்கும் கையுக்கும் சண்டை நடக்க கதைக்கிறாதானே.
ஆ அதுதான் இது வாக்கிங் ஐயோ ஒரே சண்டை தானே. மாணவ சண்டை பிடிச்சா தான் சாப்பிட
அப்ப இப்ப
இந்த நேரத்துல என்ன
முடிக்கலாம்.
நான் இதுக்கு ஒரு தேத்தனி ஒன்று ஆத்தி கொண்டு வரேன்.
கதைக்கிறேன்னு தெரியல.
ம் ஆ தேத்தனி ஊற்றி நான் மேலே காய்ச்சி போனோம்.
வா வா வா.
முழுசா நான் சாப்பிட்றேன். என்ன முக்காடு வா.
ஐயா வேலையை தம்பி அவள் அதிலே இருக்கட்டும்.
ஆ, பாஞ்சு ஓடி வாரா.
தம்பி இது அதிலே அவள் அதிலே இருக்கட்டும்.
மனுஷனை பக்கத்துல
ஆ மனுஷனோட இருந்து சாப்பிடட்டும். வண்டு என்ன வண்டு சாப்பிட சுடுவதா வண்டு?
என்ன
ஆ
ஆமா.
ஆமா.
நான் தான் கடைக்காரன். நீ தான் கடைக்காரன்.
முந்திராக்கள் முந்தி சாப்பிட்டு கொள்ளுங்க.
இந்த மூட்டுக்குண்டான வந்துட்டு
ஓ
என்ன பிளைண்டு ரெடியோ?
ரெடி ரெடி ரெடி. நான் தான் கடைக்காரன்.
நீங்க பானையில ஆக்குறத காட்டி விட்டுறாங்க.
இந்தாங்க எடுத்துக்கோங்க. எடுங்க எடுங்க எடுங்க, எல்லாத்தையும் எடுங்க.
கிளாஸ்ல நீட்டா கொண்டு வந்தாங்கன்னா அப்ப காட்டுங்க.
நன்றி.
எனக்கு தான்.
சாப்பிடு, நன்றி.
ஐயோ விழுதே.
குமாரன்.
ஆமா, அவர்றான வருவேன். ஐயோ
தம்பி ஜனு இதை கொடுங்க. தனு அவன் வாய் ஜனு
இது ஒரு இப்படி சாப்பிட்றது சந்தோஷம். எல்லாரும் சேர்ந்துருந்து கச்சான் வச்சு அது
ஆ
பின்னேற டைம்ல இப்படி கச்சான வச்சு எல்லாரும் சேர்ந்துருந்து சாப்பிடுறது நல்ல சந்தோஷம்.
பின்னர டைமில் எப்படி ஒரு ஒரு சந்தோஷம். ஏன்னா கச்சான் சாப்பிட சாப்பிட முடிக்கா முடியாது, உடைச்சி கொடுக்கல. அது தானே சாப்பிடலாம், அவ்வளோ சாப்பிடலாம், ஆனால் உடைக்கல.
இந்தாங்க.
ஓ
யாரும் முடைச்சு உடைச்சு தந்தா சாப்பிடலாம். டக்குன்னு சாப்பிடலாம். யாரும் வந்துருங்க இதுக்கு போன கூட.
எல்லாரும் போட மாட்டாங்க. எல்லாரும் சப்பாத்தி எடுத்துட்டே போயிடுவாங்க.
என்ன என்ன தேடா
பேசனே எடுத்துட்டு போயிடுவாங்க. பேசனே
கொடுங்க.
குடும்பம் காட்டிங்க.
எனக்கு
அதில் இருக்கும், அதிலே இருக்கும், அதில் ரோசியாக பார்த்து இருக்கும்.
அவருக்கு ஒரு பிளேண்டி ஒண்டா கொடுங்க.
அது டிவோர்ஸ் என்ன ஏற்கனவே.
ஜூஜக்காரனுக்கு தெரியக்கூடாது.
ஊற்றி இருக்கும், ஊற்றி இருக்கும்.
இருந்து சாப்பிடுங்க.
இருங்க தம்பி.
அவருக்கு ஒரு பிளேண்டி ஒண்டா கொடுங்க. அவரும் கச்சான் சாப்பிட மினார் வந்திருக்கு எவ்வளோ தூரம்.
வேணா ரெண்டு அடி.
சொல்லுங்க.
நாங்கள் இப்போ தோட்டத்தில் போய் கச்சான் பிடுங்கி கொண்டு வந்து ஆஞ்சு கச்சானை வச்சு நாங்கள் இப்போ சாப்பிட்றோம். சாப்பிட்டு முடியுது எங்களுக்கு. நிறைய கச்சான் கிடக்கான சாப்பிட்ட மாதிரி தெரியல, சாப்பிட்டா காணும் வந்து தெரியல. நான் பரவாயில்ல, நாங்கள் சாப்பிட்டோம். கல்யாணம் டீ ஊற்றி தந்துருக்கு, டீயில் பிளேண்டி ஊற்றி தந்துருக்கு. நாங்கள் வழியாக குடிச்சு சாப்பிட்டோம். சரி, எல்லாரும் நிறைவு செய்வோம்.
பாய்.
எல்லாருக்கும்
Okay, bye.
பாய் எல்லாரும், பாய்.
பாய்.
ஓகே.
பாய் சொன்ன பிடிக்கத்தான் அள்ளோடும்.
அது.